Unfortunately இந்த நாட்டில் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்.
Importance to the Supreme Court that any judge who makes any comment
ஒரு judge ஏதாவது ஒரு comment ஒரு பேச்சு வாக்கில் கொடுத்தா கூட அதை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு அந்த அவர் கொடுத்த comment ப்ராக்டிக்கலாகவும் இருக்காது, சொல்லப்போனால் இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்காது, அது வந்து சீரியஸாகவும் இருக்காது.
चलते फिरते, which can be serious, nor nor be taken seriously
ஆனால் நம்ம அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துட்டு அதை ஒரு பாலிசின்னு நினச்சிண்டு
what was said yesterday by a judge, which is घर में ले जाकर के खाना
அதனால் பயப்படுறோம். நேற்றுக்கு என்ன அவங்க ஜட்ஜெல்லாம் சொன்னாங்கன்னா, எல்லாரும் நாயை போய் வீட்டில் போய் எடுத்துகிட்டு போய் சாப்பாடு வைங்கன்னு.
take other 3
3 கோடி நாயை எப்படி நம்ம வீட்டில் போய் சாப்பாடு போட முடியும்?
Is it possible?
அது பாசிபிளா? கிடையவே கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒரு கமெண்ட் கொடுத்தார், வெளியில் சாப்பாடு வைக்கக்கூடாதுன்னு.
The other comment was made
வெளியில் சாப்பாடு வைக்காமல் பின்ன எங்கே வைக்கிறது அப்படிங்கிற ஒரு கொஷின் அரைஸ் ஆகுது.
and where in any case,
அவங்க சொன்னது எல்லாமே பாலிசி கிடையாது,
and what he didn't say, this cannot be turned into policy by anyone.
வெறும் ஒரு argument தான். இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, RWA and சில மக்கள்கள்லாம் இதை வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுத்துட்டு அதை வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டாங்க, இதுதான் பாலிசி அப்படின்னு.
I'm told that RWA immediately have jumped this is policy.
இது பாலிசியே கிடையாது.
No, it is not.
பாலிசிங்கிறது எப்போ பண்ணுவாங்கன்னா, 20ஆம் தேதிக்கு அப்புறம், 20ஆம் தேதியோ இல்லை அதுக்கப்புறமும் சுப்ரீம் court, அதுவும் ரூல்ஸ்குள்ளே இருந்துட்டு existing rules என்ன இருக்கோ, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்ன ரூல்ஸ் வச்சுருக்கோ அதுக்குள்ளேயே தான் அவங்க இப்போ rules Policy கொண்டு வரணும்.
Made on the 20th or after by the it has to obey the rules already in existence by the Government of India. But as of now,
இப்போதைக்கு ஃபீடர்ஸ்க்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 22 August supreme court என்ன அட்வைஸ் பண்ணித்தோ அதன்படி நம்ம ஃபீடிங் பண்ணலாம்.
feeders can feed according to the policy laid down by the Supreme on August 22nd,
எங்கெல்லாம் ஃபீடிங் பாயிண்ட் கொடுத்துருக்காங்களோ அங்கே நம்ம ஃபீடிங் பண்ணலாம்.
feed any place where there is a feeding point.
feeding point கொடுக்காத இடத்துல முனிசிபாலிட்டியோ RWA கொடுக்கல அப்படின்னா நம்ம முன்னாடி எப்படி ஃபீட் பண்ணிட்டு இருந்தோமோ அதே மாதிரி ஃபீட் பண்ணலாம்.
And if they have applied to the municipality and the feeding point is not given by the RWA or the municipality, they can feed where they There is no change in policy, no matter what judge says what halke halke phulke.
அதில் ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரு policy change கிடையாது. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதையே பண்ணிட்டு இருக்கலாம்.